இந்த நாளில் நம்முடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, நாம் வாழுகிற இந்த சமுதாயத்தில் நல்லா இருக்கிறவங்க கிட்ட தான் ஜனங்கள் போவாங்க. அப்படிதானே? நம்ம கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கும்பொழுது நம்ம உறவு நம்ம கூட இருப்பாங்களா, இல்லை நம்ம நல்லா இருக்கும்பொழுது நம்மளை தேடி தேடி வருவாங்களா அப்படின்னு பார்த்தா, நம்ம நல்லா உடல்நலமாக இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, நம்முடைய செல்வாக்காக இருந்தாலும் சரி, ஜனங்கள் நம்ம இடத்துல வரணும்னு சொன்னால் நம்ம நல்ல நிலைமையில இருந்தால் தான் வருவாங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தர் எப்படிப்பட்ட ஜனங்களை தெரியுமா தெரிந்தெடுக்கிறார்? காயப்பட்டு இருந்தாலும், நீ கண்ணீர்ல இருந்தாலும், ரொம்ப துக்கத்துல இருந்தாலும், கவலையால் இருந்தாலும், என்னை நேசிப்பதற்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ஒரு மூலையில நீங்கள் அமர்ந்திருந்தாலும், கர்த்தர் நல்லா இருப்பவர்களை மாத்திரம் பார்ப்பதல்ல, அந்த மூலையில அழுது ஆண்டவரே அப்பா என்னுடைய கண்ணீரை பாரும் என்று சொல்லி எத்தனை பேர் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய கண்ணீரை பார்த்து கலங்கின எனக்காக அவர் இறங்கி வந்தார் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கரங்களை அசைத்து கலங்கின என்னுடைய கண்களை பார்த்து அவர் எனக்கு மத்தியில் அவர் இறங்கி வந்திருக்கிறார்.